அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் மா குன்னத்தூர் எம் மலையடி குன்னத்தூர் அமைந்துள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் பூஜை இருக்குது.
ஏ இங்க இதுல எடுக்கலாம். ஏம்பா இங்க எடுக்கலாம், இங்க எடுக்கல, அங்கேயே போற. அலெக்சாண்டர் எங்க?
ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் ஆண்டு ஆலய கார்த்திகை பஞ்சமி தீர்த்தவாரி உற்சவ பூஜை. அது பத்தாயிரம் பேருக்கு அன்னதானமும் உண்டு. அன்னைக்கு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பூஜைகள்லாம் இருக்குது. பாருங்கள், அது வந்து எல்லாம் வந்து எல்லாம் பூஜைக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த குளம் எப்படி ரெண்டு இருந்ததுன்றதை இந்த லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ வந்து இடம் காலியாக இருக்குது. தூர்வாரிட்டு மண்ணெலாம் எடுத்துகிட்டு சும்மா நல்லா புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பூஜைக்காக. அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கும். பூஜைகள் விசேஷம், அங்கே நடக்கவே இடம் இருக்காது. கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் இருப்பாங்க. அன்றைக்கி நிறைய பேர் குளிப்பாங்க. பூஜைகள்லாம் நிறைய மஸ்த சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஊரில். பாருங்க, இப்போ எவ்வளோ இடம் காலியாக இருக்குது. இடம் இடம் வந்து எவ்வளோ காலியாக இருக்குது. இந்த இடத்த வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பாருங்கள், நிற்கவே இடம் இருக்காது. அப்படி ஒரு கூட்டம், அப்படி விசேஷம், அப்படி ஒரு பூஜைகள். ஓகேங்களா? இந்த பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்து அன்னதானம் உண்டு. உளுந்தூர்பேட்டை வட்டம் சாரதா ஆசிரமம் அம்பாள் அவர்களையும் அழைப்பு வச்சுருக்காங்க. அவங்களும் அன்றைக்கி வராங்க. ஓகேங்களா? பாருங்க, வந்து எல்லாம் வந்து பாருங்க, ஊர் மக்கள் பொதுமக்கள்லாம் சேர்ந்து எல்லாம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரி இந்த குளத்தை வந்து மண்ணெலாம் வாரிட்டு புதுப்பிக்கிறாங்க. அன்றைக்கி தான் தண்ணி ஃபுல்லாக தண்ணி விட்ருப்பாங்க. ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அது வந்து பெரிய குளம், சின்ன குளம்லாம் கிடையாது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த விசேஷம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிற்கவே இடம் இருக்காதுங்க. அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். சூப்பராக இருக்கும். பூஜைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போடுன்னு சொல்லியிருக்காங்க. யூடியூப்பில் போடுங்க, எல்லா பக்தர்கள்லாம் வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு நான் யூடியூப் போட்டிருக்கேன். பக்தர்கள் அனைவரும் குன்னத்தூருக்கு வந்து இந்த சீனிவாச பெருமாள் ஆலய பூஜையை பார்க்கும்படி எங்கள் அதாவது குன்னத்தூர் மக்கள் சார்பாகவும், எங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வந்து சக்திவேல் சார்பாகவும், Ramajayam R kitchen food சார்பாகவும் உங்களை அந்த ஊருக்கு அழைக்கிறேன். வந்து பாருங்கள், பூஜையை பாருங்கள். கடவுளுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓகேங்களா? இப்போ பார்க்குறதுக்கு பாருங்க, ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வெறும் காலி இடம் தான் இருக்கும். நீங்கள் அன்னைக்கு விசேஷம் அன்றைக்கி போயிட்டு பாருங்கள், இடமே இருக்காது. எங் அங்கே எந்த ரவுண்டு சுற்றி பார்த்தாலும் ஃபுல்லாக ஜனம் தாருங்க. அப்படி ஒரு கூட்டம் இருக்கும், அப்படி ஒரு ஜனம் இருக்கும். நான் விசேஷ பூஜைகள் நான் எனக்கும் நேரில் போய் பார்க்கணும் தான் ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு பாருங்கள், போ ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தாங்க போக முடியல. இந்த முறை சொல்லியிருக்காங்க சொல்லி போக முடியல. என்னைக்கு அந்த பெருமாள் என்ன கூப்பிட்றாருன்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் பார்க்கணும். ஆனால் இப்போ கூட வந்து சொல்லியிருக்காங்க, வந்து வர சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் வர முடியாத சூழ்நிலை. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த ஊருக்கு போங்க. இந்த ஊருக்கு எப்படி போகணுன்னா திருக்கோயிலூர் திருக்கோயிலூர் போங்க. திருக்கோயிலூர்லேருந்து எம் மலையடி குன்னத்தூர்னு சொல்லுங்கள். அந்த ஊருக்கு விட்டுருவாங்க. நீங்கள் நீங்கள் இப்போ விசேஷத்துக்கு வந்து அங்கே ஊருக்கு போய் இறங்கிட்டாலே பெருமாள் கோயில் எங்கன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க, ஊரே சொல்லுவாங்க. விசேஷம் அன்றைக்கி தானே விசேஷம் இருக்குது, கண்டிப்பாக போகணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த இடம் தாங்க அது. எல்லாம் தூவாகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தான். எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஏற்கனவே நடந்த பூஜை இது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக மறந்துடாமல் இங்கே குன்னத்தூர் போங்க. சாரதா சாரதா ஆசிரமம் வந்து அம்பாள் வரையும் அழைப்பு வச்சு அழைப்பு வச்சுருக்காங்க, அவங்க வராங்க. ஓகேங்களா? அந்த எப்படி இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ காலையாக இருந்த இடம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா. அந்த குளத்தை தான் இப்போ ரெடி பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? சாமி பூஜை விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் போகிறீங்க, பார்க்குறீங்க. கடவுள் கடவுளுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும். எல்லாரும் தீர்காயுசாக இருக்கிறது அந்த கடவுள் நினைக்கிட்டோம். ஓகேங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? நான் சொன்ன காலியாக இடம் இருக்குன்ட்டு அந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஜனம் பார்த்தீங்களா, எவ்வளோ பூஜை பார்த்தீங்களா. ஏன் நடந்த பூஜை இது. அந்த வீடியோ இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?
கடைந்து உரிமையில் வைத்த வெண்ணை பிறந்ததே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே.
கடந்து உரிமை வைத்த வெண்ணை பிறந்தது முதலாய் பெற்றறியர் எம்பிரானே.
சிறந்த நற்றாய் அழகு ஒன்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்து உரையாட மாட்டேன் வஞ்சனமான விமானா.
கண்ணினை வாலோலை கட்டி கடிகடுத்து எரிந்து பின் தொடர்ந்தோடு ஓர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினார் போலோ.
கண்ணினை வாலோலை கட்டி கடிகடுத்து எறிந்தேன். பின்தொடர்ந்தோர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினார் போலும்.
நின்றதிருத்தே நல்ல நம்பி நீ பிறந்த திருநள்ளாளார் நன்றி நாட வேண்டும் நாரணா ஓடாதவாராய்.
ஊனி தொழுவில் புக்கு உழுது இழந்த பொன்மேனி காண பெரிது உகப்பர் ஆகிய கண்டார் பணிப்பார்.
ஊனி தொழுவில் புக்கு உழுதிழந்த பொன்மேனி காண பெரிது உகப்பன் ஆகிலும் கண்டார் பணிப்பர்.
நானே திரைமில்லதாய் நம்பினை காணி சிரிக்கும்.
கண்ணபிரானை உகந்து வார்மணி கொங்கை அசோதை மஞ்சனமாற்றி வார்த்தை
கண்ணபிரானை உகந்து வார்மணி கங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வார்த்தை.
வார்மணி தோல் புதுவைக்கோர் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மணி செந்தமிழ் வல்லார் தீவினை ஆணிமிழிரே.
பெரியாழ்வார் அருளேதனா பெண்ணை மணாளனை பேரில் கிடந்தானை கொண்ட அமரர் முதல் அறிவித்தனை.
தீவினை பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை உன்னை அமரர் உலகறிவித்தனை.
அடாத மழையிலும் இருபத்தி நான்காம் ஆண்டு கார்த்திகை பஞ்சமியை முன்னிட்டு நம் சக்கரத்தாழ்வார் முழுகும் குளத்தில் இருக்கக்கூடிய சேறு சகதிகளை அகற்றுகிறார்கள் நமது பாகவதர்கள். இவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள். பாக்கிய இன்னும் இந்த அந்த பக்கம் போயிட்டு அதெல்லாம் க்ளீனாக அப்படி அள்ளிடுங்க.